ஒருத்தருக்கு வந்து நியூமராலஜி படி ஃபோன் நம்பர், வண்டி நம்பர், வாகன எண்கள், வீட்டு நம்பர் இதெல்லாம் நல்லா இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க, கை கொடுக்கும் அவங்களுக்கு. ஒருத்தருக்கு ஒரு ஃபோன் நம்பர் இல்லை கார் நம்பர் தொண்ணூத்தி மூணு அப்படின்னு ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க கும்பராசி, அவங்க வீட்டில் யாராவது கும்பராசி சதய நட்சத்திரம் இல்லை கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் இருப்பாங்க. இல்லை யாராவது அரசு வேலையில இருப்பாங்க, அரசாங்க உத்தியோகம், அரசு வேலை, இல்லை அரசாங்கத்திலேருந்து பணம் வரக்கூடிய வருமானம், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ யாருடைய ஃபோன் நம்பர்லலாம் தொண்ணூற்றி மூணுன்னு ஆரம்பிக்குதோ அவங்களாம் அதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க, யாராவது குரு இல்லை வாத்தியார், டீச்சர், இந்த மாதிரி வேலையெல்லாம் இருப்பாங்க. அது பெண்களுக்கு தொண்ணூற்றி மூணாம் நம்பர் இருந்தால் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி குரு யாருக்காவது ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லாட்டி மேச இந்த மாதிரி தொண்ணூற்றி மூணாம் நம்பர் இருக்கிறவங்க அதாவது சித்திரை மாதம், ஆடி மாதம், மாசி மாதம் இதெல்லாம் பிறந்திருப்பாங்க. இது இல்லாமல் இந்த தொண்ணூற்றி மூணாம் நம்பர் கிடைக்காது, நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி யாரோட நம்பர்ல எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கோ அவங்க கடகராசி, அதாவது ஆடி மாதம் இல்லை கடக லக்கணம் இல்லை ஆடி மாதம் இல்லை துலா மாதம், ஐப்பசி மாதம் இல்லை துலா லக்கணம் இல்லை பங்குனி மாதம், இந்த மாதிரிலாம் பிறந்திருப்பாங்க. தொண்ணூற்றி மூணு இருக்குன்னு சொன்னால் அந்த நம்பர் வந்து நல்ல சிறப்பான நம்பர். எழுபத்தி ரெண்டு இருக்குன்னா வெகு பாக்கியம் அவங்களுக்கு. யாருக்கெல்லாம் எழுபத்தி ரெண்டாம் நம்பர் இருக்கோ அவங்க நல்ல வீடு, சொத்து, மனை, குழந்தை, குடும்பம் எல்லாமே சந்தோஷமா வாழ்வாங்க.